விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
மூன்று பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறாம் வீட்டில் மறைவது எப்படின்னா விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கும். இந்த விபரீத ராஜயோகம் உண்டாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விபரீத ராஜயோகம் வரும் பொழுது இப்படி எப்படி சந்தோஷம் வரும், இப்படி எப்படி காசு சேருங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது. எப்படி வேணா காசு சேரும், எப்படி வேணா அதற்கான விஷயங்கள் வந்து சேரும் என்பதுதான் உண்மை. ஆக இந்த விபரீத ராஜயோகம் என்னென்ன பலன்களை தரும்? ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கும் இந்த குரு பகவான் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தை பார்க்கிறார். பத்துங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் போன்ற எண்ணங்களை குரு பகவான் உண்டு பண்ணுவார். அதே மாதிரி இதே குரு பகவான் ஆறிலிருந்து உங்களுக்கு எதை தருகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழாம் பார்வையாக உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னிரெண்டுங்கிறது இல்லற சுகம். என்ன ஆச்சுன்னே தெரியல, எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சந்தோஷமா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியல, எல்லாம் சரியாகும். இத்தனை ரெண்டு வருஷமா சனி பகவான் ரெண்டுல இருந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி செய்து நிறைய பணம் கொடுத்தார். அது உண்மை. பணத்தை பணமாக கொடுக்காம அசட்டாக கொடுத்துருப்பார், லேண்டாக கொடுத்துருப்பார், குழந்தைகளோட கல்வியாக கொடுத்துருப்பார் போன்ற விஷயங்கள் எப்படியோ ஒன்று ஆதாயமா இல்லையா? உலகெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எங்கு வருகிறார்? குரு பகவான் உங்களுக்கு மூன்று பனிரெண்டு கூடியவர், பன்னிரெண்டு கூடிய விரயாதிபதி. இந்த மூன்று பன்னிரெண்டு கூடியவர் வந்து ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா மறைவு ஸ்தானம். ஆக மூன்று பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறாம் வீட்டில் மறைவது எப்படின்னா விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கும். விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கும். இந்த விபரீத ராஜயோகம் உண்டாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு கடை வச்சுருந்தேன் குருஜி, அது வந்து இந்த அளவுக்கு பெரிய கடையாகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து சாதாரணமாக ஒரு ஆக்டிவிட்டி பண்ணால் அந்த ஆக்டிவிட்டி இவ்வளோ ஹிட் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை போன்ற விஷயங்கள்லாம் எது எதெல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல எதிர்பார்க்கலங்கிறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு இதில் வந்துடும், இந்த விபரீத ராஜயோகத்தில் வந்துடும். விபரீத ராஜயோகம் ஒருவருக்கு இருந்தால், அதனால தான் அது பேரே விபரீத ராஜயோகம்னு வச்சாங்க. விபரீத ராஜயோகம் இருந்தால் ஒரு ஒன் ஸ்டெப் நீங்கள் high one X two X three X ஃபோரில் ஃபாஸ்ட்டில் போகிறதா இருந்தால் டென் எக்ஸ் டுவெண்ட்டி எக்ஸ் ஸ்பீடில் போக வைக்கும். உங்களுக்கு உட்கார நேரம் இருக்காது. அதான் அந்த குரு பகவான் தரக்கூடிய பலன்கள். ஸோ அது அப்போ என்ன ஆகுன்னா, ஒரு கடை இருக்குது, ஒரு கடை, அந்த கடை வந்து நம்ம காந்தாரி கடை, காந்தாரி டீ கடை அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்து இவர் வந்து அமைச்சர் வந்து ஒரு இது தேர்தல் பிரச்சாரத்துக்காக வரார். அந்த இடத்துல ஓய்வு பெறார். அதான் ஒரு பத்திரிகை ஷூட்டு. அந்த இடத்துல ஓய்வு பெற வேண்டிய அமைச்சர் அவர்கள் சாதாரணமாக இந்த டீ கடையில் நின்று டீ குடித்தார் அப்படிங்கிறது ஒரு ஃபோட்டோ. அது அமைச்சரை பிரதானப்படுத்துறதுக்காக எடுத்த ஃபோட்டோ. ஆனால் அந்த இடத்துல உங்கள் கடை பேர் விழுந்துருச்சு, காந்தாரி டீ கடை. அதுவும் சேர்ந்து ப்ரொமோட் ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆகுது, உங்கள் கடை நிறைய கூட்டம். அடுத்த நாள்லேருந்து நீங்கள் தான் இதுதான் அந்த காந்தாரி கூட்டமா, எங்கள் தலைவர் குடித்த கூட்டமான்னு சொல்லி அவங்க தொண்டர்கள்லாம் வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, விபரீத ராஜயோகம் வரும் பொழுது இப்படி எப்படி சந்தோஷம் வரும், இப்படி எப்படி காசு சேருங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது.
எப்படி வேணால் காசு சேரும், எப்படி வேணால் அதற்கான விஷயங்கள் வந்து சேரும் என்பதுதான் உண்மை. ஆக இந்த விபரீத ராஜயோகம் என்னென்ன பலன்களை தரும்? ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கும் இந்த குரு பகவான் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தை பார்க்கிறார். பத்துங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தியை உண்டு பண்ணுகிறார். தொழிலை டெவலப் பண்ணுறது, தொழிலை ஃபோக்கஸ் பண்ணுறது, தொழிலில் மாபெரும் வளர்ச்சியை பார்க்கறது. சார் தொழிலை குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்னா தொழிலில் இருக்கிற டயர்ட்னஸ் போகும். இன்றைக்கி வேலைக்கு போகலாமா வீட்டிலே படுத்து தூங்கலாமா, இன்றைக்கி வேலைக்கு போகலாமா வீட்டிலே படுத்து, எல்லாரோட மனசுலையும் கேட்குற கேள்வி, இன்றைக்கி வேலைக்கு போகலாமா வேணாமா, வீட்டிலே படுத்து தூங்கலாமா, அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி குரு பகவான் என்ன பண்ணுறார், அந்த பத்தாம் இடத்தை உங்களுக்கு வந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில் விருத்திக்கான ஐடியாஸ். இன்றைக்கி நம்ம இப்படி பண்ணால் இவர்கிட்ட இவ்வளோ காசு வரும், இவ்வளோ காசு வரும், அதை வச்சு நம்ம இன்றைக்கி சேவிங்ஸ் பண்ணலாம், அதை வச்சு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அதை வச்சு நம்ம வந்து டெவலப் பண்ணலாம், அதை வச்சு கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம், அந்த காசில் பாதி காசு இப்படி கொடுக்கலாம், அந்த மீதி காசை அப்படி எடுக்கலாம் போன்ற ஐடியாலஜிஸ். இந்த ஐடியாலஜிஸ்லாம் உருவாக்குறது யாருன்னா குரு பகவான் தான். குரு வந்து பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது ஐடியாலஜிஸ் போன்றவை உண்டாகும். பத்துங்கிறது கர்மஸ்தானம். பழைய சென்றதினி மீளாது மூடரே என்றும் சென்றையே சென்றதை செய்து அப்படிங்கிற மாதிரி போனது போச்சு, அவ்வளோதான், இனிமேல் வராது, இனி ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்லேருந்து லைஃப்பை எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் போன்ற எண்ணங்களை குரு பகவான் உண்டு பண்ணுவார். ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தை பார்ப்பதால் எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபஸ்ட்லேருந்து விளையாடக்கூடிய ஒரு யோகத்தை தருவார். அதே மாதிரி இதே குரு பகவான் ஆறிலிருந்து உங்களுக்கு எதை தருகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பார்வையாக உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னிரெண்டுங்கிறது இல்லற சுகம், இல்லற சுகம், செக்ஷுவல் சந்தோஷங்கள். ஸோ அந்த செக்ஷுவல் சந்தோஷங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இல்லாதனால, அவருடைய திருப்பார்வைப்படாதனால நிறைய இல்லற வாழ்க்கைகள்லேயே இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் போன்றவை இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ்னால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து ஒரு மன ம நிம்மதி இல்லாமல் தம்பதிகளுக்குள்ளேயே தேவையில்லாமல் சண்டை போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அதனால தான் சொல்கிறது, குரு பகவானுடைய இந்த பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது குரு பகவான் பார்க்குற ஒன்று போதும் நின்று பேசும் என்று நீங்கள் கருத்தில் கொள்ளலாம். என்ன குருஜி இன்னொரு தடவை சொல்லுங்கள். குரு பகவான் பார்க்குற இந்த பார்வை ஒன்று போதும் நின்று பேசும். காரணம் என்னென்னா குரு பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்து விட்டார். பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது ரொம்ப நாளாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் இருந்தேன், அது வந்து என்ன ஆச்சுன்னே தெரில, எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. காலையிலனா ஷிஃப்ட்டுக்கு போயிடுறேன், சாயந்தரம் நான் குழந்தைங்க வந்துடுறாங்க, ஒரு சந்தோஷமாக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியல. எல்லாம் சரியாகும். உங்களுக்குன்னே ஒரு ஸ்பேஸ் உருவாகும். நீங்கள் வந்து ஊட்டி கொடைக்கானலில் போய் ஜாலியாக ஃபன் பண்ண போகிறீங்க. கவலையே படாதீங்க. உங்களுடைய இல்வாழ்க்கை சிறக்கும். இல்வாழ்க்கை இந்த ஒரு பிரச்சனைனால உங்களுக்குள்ள ஏதாவது மனக்குழப்பங்கள் இருந்தால் அது அத்தனையும் சரியாகும். அதுக்குரிய டாக்டர் தன்னால் வருவார், அதற்குரிய மருந்துகள் தன்னால் கிடைக்கும், தன்னால் அதனுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். அதே மாதிரி பன்னிரெண்டுங்கிறது இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சார் குலதெய்வம் கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுருந்தேன் சார், அந்த வேண்டுதல் ஒன்றும் முடிக்கவே இல்லை, குலதெய்வம் கோபமாக இருக்கா, அப்படியா இருக்கா, இப்படியா இருக்கா போன்ற பிரச்சனைகள், தெய்வ ரிலேட்டடான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுக்கு இதை பார்க்கறதுனால, உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால, ரெண்டை குரு பகவான் தனஸ்தானத்தை ரெண்டுல ஏற்கனவே ராகு நிறையா காசு தரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சார் நீங்கள் என்னதான் ராகுன்னே தெரில, மகர ராசிக்காரர்கள் இந்த ரெண்டு வருஷமா ரெண்டுல இருந்து சனி பகவான் கொடுத்த காசு வச்சு போதும் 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 போதுங்கிற அளவுக்கு சார் நீங்கள் நினைப்பீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க மகர ராசிக்காரங்க மனதளவில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படி. மனதளவில் கஷ்டப்படாம உலகத்தில் எவன் சார் இருக்கான்? அதெல்லாம் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். ரெண்டாம் இடத்துல மணி ஃப்ளோ இருந்துதா இல்லையா நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் கவலைப்படாத நாள்னு ஒரு நாள் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நாள் சம்பாத்தியம் ஒரு பக்கம் வருமானம் வரணும், ஒரு பக்கம் கவலை பண்ணணும், ரெண்டும் ஓடிட்டே இருக்கா. சில பேருக்கு வருமானம் வராமல் கவலை மட்டுமே அதிகமாகுதுன்னா தான் நீங்கள் பயப்படுறதுல ஒரு லாஜிக் இருக்குது. இத்தனை ரெண்டு வருஷமாக சனி பகவான் ரெண்டில் இருந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி செய்து நிறைய பணம் கொடுத்தார். அது உண்மை. பணத்தை பணமாக கொடுக்காம அசட்டாக கொடுத்துருப்பார், லேண்டாக கொடுத்துருப்பார், குழந்தைகளோட கல்வியாக கொடுத்துருப்பார் போன்ற விஷயங்கள் எப்படியோ ஒன்று ஆதாயமாக இல்லையா, அவ்வளோதான் கேள்வி. அந்த ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். இப்போ ரெண்டில் ராகு வர்றதுனால டைரக்ட் மணி வர்றதுக்கான யோகங்கள், டைரக்ட் மணி. இந்த டைரக்ட் மணி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடி பணங்கள் போன்றவை ஏற்படும், நேரடி பணங்கள். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் வந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது ராகுவோட சேர்ந்த பார்த்த குரு பகவான் குரு சண்டால யோகம் என்பது ஏற்பட்டு, ராகுனா பெரிய உடம்பு, அர்த்தகாரியம் மகாவீரியம், பெரிய உடம்பு தான் ராகு. அந்த பெரிய பெரிய லெவல் பணம் சார், எனக்கெல்லாம் இவ்வளோ பெரிய பணத்தெல்லாம் நான் பார்த்தது கூட இல்லை சார். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை நிறைய ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காங்க சார். அதை தொட்டு தொட்டு பார்த்து காலிலேருந்து சுற்றி சுற்றி வரேன் சார், அது என்ன செய்யறதுனே தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி மாபெரும் அதிர்ச்சி ஏற்படக்கூடிய அளவு. எனக்கு இவ்வளோ பெரிய அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு சார் அவர் ப்ரொடியூசர், இவ்வளோ பெரிய அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு, இதை வச்சு நான் எப்படியாவது படம் பண்ணி ஜெயிக்கணும் சார், இந்த ஒரு கோடியை வாழ்க்கையில் இப்போ தான் சார் தொட்டு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஐம்பது லட்சம் சேர்ந்தா போல தொட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா வாழ்க்கையில் யோகங்கள் தான். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு யோகங்கள். பணம் அப்படிங்கிறது ஒரு யோகம். அந்த யோகத்தை குரு பகவான் உண்டு பண்ணி தருகிறார். குரு உங்களுக்கு உண்டு பண்ணி தந்து சாதாரண லெவலில் இருந்த உங்களை மாடி மேல் ஏறி வைத்து, அல்லது சாதாரண லெவலில் உங்களை ஒரு குன்றின் மேல் விளக்காக உலகத்திற்கே தெரியும்படியான ஒரு விளக்காக ஏற்றி வைப்பார். இது திண்ணம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் எப்படி எப்படிலாம் ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு திங் உங்களுடைய வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் போயிடுது. அதே மாதிரி ஆறில் இருக்கிறதுனால உங்களுடைய வறுமை என்பது கடன் என்பதே ஒழிஞ்சு போயிடுது. இனிமேல் கடன்காரனே ஒன்று கிடையாது சார். நல்லா புரிஞ்சுங்க, கடனை திருப்பி தரணும்னு என்ன இருந்தால் மட்டும்தான் ஒரு ஒரு மனிதனால் ஒரு கடனை திருப்பி தர முடியும். அந்த கடனை திருப்பி தர்றது அப்படிங்கிற செஷனில் குரு நல்லா ப்ளே பண்ணுவார். கடனை திருப்பி தருவீங்க ஒன்று. அதே குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால இல்வாழ்க்கையில் இன்பம் மகிழ்ச்சி போன்றவை ஏற்படும். குரு பகவான் ரெண்டை பார்க்கறதுனால உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஆக மகர ராசிக்காரர்கள் மனதெல்லாம் சிரிப்பு மகிழ்ச்சி, சிரிச்சுட்டே இருக்க போகிறீங்க. இந்த வருடம் பல பல புதிய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ, கடன் மாதிரி மனக்குழப்பங்கள், இல்வாழ்க்கையில் சண்டை போன்ற பிரச்சனை, அது எல்லாத்தையும் குரு பகவான் சரி பண்ணி நிறைந்த பணவரவை உங்களுக்கு உண்டு பண்ண போகிறார். ஆகையினால தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, எனக்கு கேட்டுட்டே இருக்கணும்னு சந்தோஷமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. கூப்பிட்டு க ஐபிசி கஸ்டமர் கேரில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுடைய பதிவுகளை கேட்க ஆவலுடன் தயாராக இருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அவர்கள் என்னை கனெக்ட் பண்ணி வீடியோ காலில் என் கூட பேச வைப்பாங்க. ஒன்று.
அல்லது ஐபிசி பக்தி டாட் காம் வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய தகவல்கள் இருக்கும். அங்கே நீங்களே டைரெக்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் மகர ராசிக்காரர்களுக்கான விஷயங்கள். நூற்றுக்கு நூறு மார்க். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.